பண்டித ராமகிருஷ்ணா, இலை மரத்துல இருந்து விழற வலி என்னங்கிறது தெரிஞ்சுக்கிட்டியா?
ஆமா குருதேவரே, நீங்க சொல்லி கொடுத்த மாதிரியே நான் என்கிட்ட இருக்கிற கற்பனை சக்தியை பயன்படுத்தி இலை மரத்துல இருந்து உதிரும் போது வர அந்த வலிய உணர்ந்து பார்த்தேன். ரொம்ப அற்புதமா இருந்துச்சு குருதேவரே.
அனுபவிச்சியா? எப்படி அனுபவிச்ச? சரி, அனுபவிச்சிருந்தா அதை உதாரணத்தோட என்கிட்ட சொல்லு.
அதுக்கு தானே நான் காத்துக்கிட்டு இருந்தேன். இருங்க வரேன்.
ஆ, சொல்லு.
சொல்றேன், இங்க பாருங்க. ஒரு இலை விழும்போது அது இந்த மாதிரி தான் இருக்கும்.
எந்த மாதிரி இருக்கும்? பண்டித ராமகிருஷ்ணா, பண்டித ராமகிருஷ்ணா, ஏ இரு இரு, பண்டித ராமகிருஷ்ணா, பண்டித ராமகிருஷ்ணா, அப்பா அப்பா, என்ன பண்ற? எழுந்துரு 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 எழுந்துருன்னு சொல்றேன்ல.
முடியாது, நீங்க முதல்ல சொல்லுங்க. உங்களுக்கு இப்போ இலை மரத்துல இருந்து கீழே விழறதுடைய வலியின் அனுபவம் புரிஞ்சுதா இல்லையா?
இதுதான் உனக்கு இலை மரத்துல இருந்து விழறதோட அனுபவமா?
ஆமா, இதுதான் அது.
புரிஞ்சிடுச்சு.
புரிஞ்சுதா?
புரிஞ்சிடுச்சு, நல்லா புரிஞ்சிடுச்சு. எழுந்துரு.
சரி.
ஐயோ கடவுளே. பண்டித ராமகிருஷ்ணா, நாளைக்கு அரசவையில உனக்கு நான் பாடத்தை கத்து கொடுக்கறேன். பண்டித ராமகிருஷ்ணா, எனக்கு இப்போ நல்லா புரிஞ்சு போச்சு. நீ நான் சொல்லி கொடுத்த மாதிரியே மொழிபெயர்ப்பு பண்ணிக்கிட்டு இருக்க. இப்போ நீ உன் வீட்டுக்கு கிளம்பி போய் மிச்சம் இருக்கிற வேலையை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு நாம அரசவையில சந்திக்கலாம். இரவு வணக்கம்.
சரி குருதேவரே, நல் இரவு வணக்கம். என்ன ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க குருவே.
ஐயோ, வணக்கம் வணக்கம்.
வரேன்.
ஐயோ.
மகாராஜா, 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 இதெல்லாம் உண்மையா? நீங்க உங்க மீசைய வச்சு பந்தயம் கட்டுனீங்களா? என்கிட்ட இத பத்தி சொல்லவே இல்ல.
ஆமா, இல்ல அது வந்து
மகாராஜா, எங்க அப்பா என்ன உங்களுக்கு உங்களோட இந்த மீசைய பார்த்துதான் கல்யாணமே பண்ணி வச்சாரு. யோசிச்சு பாருங்க, ஒருவேளை அவருக்கு நீங்க மீசையை எடுத்துட்டீங்கன்னு தெரிஞ்சுட்டா அது அவருக்கு எப்படி இருக்கும்?
யோசிச்சு பாருங்க மகாராஜா, என்ன ஆகும்? மகாராணி திருமலாம்பா, என் கண் முன்னாடி ஒரே ஒரு காட்சி மட்டும்தான் திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்கு. நீங்க ஆசை ஆசையா சமைச்சு கொடுக்கற சாப்பாடு சாப்பிடும்போது மகாராஜா மீச மேல அந்த சாப்பாடு ஒட்டிக்கும். அப்புறம் நீங்க உங்க பூ போன்ற கையால மகாராஜாவோட மீச மேல இருக்கிற சாப்பாடை தொடச்சு விடுவீங்க. ஆனா இதுக்கப்புறம் அதெல்லாம் பார்க்க முடியாதா? அந்த காட்சிய, அந்த அழகான காட்சிய பார்க்க இதுக்கு மேல எனக்கு கொடுத்து வைக்கல.
அம்மா,
அமைதி அமைதி. நீங்க என்ன பண்றீங்க? அழுகைய கொஞ்சம் நிறுத்துங்க மகாராணி, அழுகைய கொஞ்சம் நிறுத்துங்க. நான் முழுசா நம்புற பண்டிதர் ராமகிருஷ்ணா நிச்சயமா அந்த புதிருக்கான பதில கண்டுபிடிப்பாரு.
ஆனா மகாராஜா, ஒருவேளை அந்த புதிர்க்கான பதில அவரால கண்டுபிடிக்க முடியலனா?
அப்பாடா, கண்டுபிடிப்பாரு, நிச்சயமா கண்டுபிடிப்பாரு. கண்டுபிடிச்சுதான் ஆகணும். ம், கண்டிப்பா நடக்கும்.
அம்மா கடவுளே! ஐயோ கடவுளே, என்ன காப்பாத்து! அம்மா!
என்னாச்சு?
ஐயோ கடவுளே, என்னது இது? இதோ பாருங்க, நீங்க மட்டும் இன்னைக்கு ராத்திரியோட ராத்திரியா இதெல்லாம் வெளியில விடலைன்னா என் குழந்தைங்களை கூட்டிட்டு என் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன். அப்புறம் நீ மட்டும் தனியா இந்த பெரிய ஆட்டுக்கொட்டாயில சந்தோஷமா இருந்துக்கோ. ஐயோ கடவுளே!
ஐயோ இருமா, நீ ஒன்னும் கவலைப்படாத. நான் வேணா தாலாட்டு பாடி நம்ம குழந்தைங்களை தூங்க வச்சிடுறேன். குழந்தைங்களா, தாலாட்டு வேணுமா?
கேளுங்க.
கேட்க வேணாமா? அப்ப சரி, நான் தூங்க போறேன். ஆ, தள்ளிப்போ.
ஐயோ என்ன படைச்ச ஆண்டவா!
நாளைக்கு அந்த முல்லா நசுருதீன் ஐயா என்ன கேட்க போறாரோ? புத்தகத்தை மொழிபெயர்க்கவா இல்ல அதுக்கு பதில யோசிக்கவா?
ராமா, இப்ப எதுக்கு கவலைப்படுற? மொழிபெயர்க்கிற வேலையை பாரு.
பக்தாதோட அறிவாளி, வாழ்க்கையின் சான்றோர், மகான், திறமை வாய்ந்த முல்லா நசருதீன் அவர்கள் வருகை தருகிறார்.
சலாம் ஹுசூர், சலாம்.
வணக்கம் முல்லா நசுருதீன் அவர்களே. நேத்து ராத்திரி உங்களுக்கு நல்ல விதமா இருந்திருக்கும்னு நான் நம்புறேன்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு, எதிர்பார்த்ததை விட நல்லா இருந்துச்சு. ஆனா ஹுசூர், நம்மளுக்கு கண்ணெல்லாம் தூக்கத்திலே இருக்குது.
<laughs>
ஹுசூர், பண்டித் ராமகிருஷ்ணா, நிம்பள் தயாரா?
ஆமா, நாங்கள் இப்போ தயாராக உள்ளோம்.
நானும் இந்த விளையாட்டு நிகழ்ச்சியை பார்க்க தயாரா இருக்கேன் பண்டித ராமகிருஷ்ணா.
ம், இப்போ நம்ம ஏழு புதிர் கேட்கும். முதல் புதிர் வந்து சவால்ல நம்ம ரொம்ப சுலபமான புதிர் தான் கேட்கும், சரியா? கவனிங்கோ. அந்த புதிர் வந்து எல்லாரும் கவனிக்கணும். நம்மளுக்கு கேட்காமலே கிடைக்கும் பொருள் நமக்கு முன்னாடி வச்சு நமக்கு பிடிச்சுதான் மாறும்.
எனக்கு தெரியும். என்ன தெரியும்? தெரியாதுன்னு.
புரிஞ்சுதா?
எனக்கு ஒண்ணுமே புரியல.
ம், பண்டிது ராமகிருஷ்ணா, நிம்மளுக்கு மறுபடியும் சொல்லுது. நம்ம கேட்காமலே கிடைக்கும் பொருள் நம்ம முன்னாடி வச்சு நமக்கு பிடிச்சுதான் மாறும். மறக்காதீங்கோ. அந்த பொருள் நம்ம கிட்டே கொடுக்கும்போது நிம்பள் வேஷத்தை மாத்திக்கணும். நிம்பள் அதே உண்மையான ரூபத்திலே இருந்துதான் கண்டு பிடிக்கணும். இதுதான் இந்த புதிரோட விதிமுறை.
ராமா, நீ இந்த மாதிரி துறவி வேஷத்துல இருந்துகிட்டு உன்னால எதையுமே கொடுக்க முடியாது. ஆனா இந்த முல்லா நஸ்ருதீன் அவர்கள் அந்த விதிமுறைய சொல்லிட்டு புதிர கஷ்டமாக்கிட்டாரு. இப்ப நீ என்ன பண்ண போற ராமா?
பண்டித ராமகிருஷ்ணா, முல்லா நசுருதீனுக்கு என்ன வேணும்னு சொல்றாரோ அத முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாவே கொடுத்துருங்க. பண்டித ராமகிருஷ்ணா,
சரி சரிங்க மகாராஜா.
எவ்வளோ நேரம் வேணாலும் நிம்பள் எடுத்துக்கலாம், ஆனா பதில் சொல்லணும். பண்டிதே ராமகிருஷ்ணா, இது மீசே அப்புறம் குடுமிக்கானே சவால்.
முல்லா நசுருதீன் அவர்களே, எனக்கு இது கொஞ்சம் பிடிக்கல. அதாவது நீங்க எங்களுடைய முக்கிய விருந்தாளி, ஆனா நீங்க வெளியே தங்கியிருக்கீங்க. நீங்க எல்லாருக்கும் தெரிஞ்சவர், ரொம்ப பிரபலமானவர். நான் உங்களை மறுபடியும் ஒரு முறை வேண்டி கேட்டுக்கிறேன், ரொம்ப தாழ்மையோட கெஞ்சி கேட்டுக்கிறேன். நீங்க தயவு செஞ்சு அரண்மனையில எங்க கூட வந்து தங்கணும்.
சுக்ரியா மகாராஜா, சந்தோஷம் மகாராஜா, நமக்கு இது போதும் மகாராஜா.
பரவாயில்ல, அப்படின்னா நான் வந்து என்னோட காவலர்களை உங்களுக்கு உதவியா இருக்கிறதுக்கு அனுப்பி வைக்கிறேன்.
ஹுசூர், நம்மள் ஒரு துறவியா இருக்கும், நம்மளுக்கு எதுக்கும் பாதுகாப்பு, நம்மளுக்கு காவலருக்கும் நடுவுல வாழ விருப்பம் இல்லே. ஆனா நம்ம நிம்மளுக்கு சத்தியம் செய்து ஹுசூர், நம்ம கண்டிப்பா உங்கள் அரண்மனைக்கு சாப்பிட வருது.
அற்புதம்.
முல்லா நசுருதீன் அவர்களே, நானும் உங்களுக்கு அழைப்பு கொடுக்கிறேன். எங்க வீட்டுக்கும் ஒரு நாள் கண்டிப்பா நீங்க மதிய நேரத்துல சாப்பிட வரணும்.
அப்புறம் முல்லா ஐயா, நீங்க கண்டிப்பா எங்க வீட்டுக்கும் வரணும். நீங்களே நேர்ல வந்து எங்க வீடு எவ்வளவு சின்னதுன்னு பார்க்கணும்.
நீங்க எங்களோட வீட்டுக்கு கொஞ்சம் வருகை தந்து கௌரவப்படுத்தணும் முல்லா நசுருதீன் அவர்களே.
முதல்ல இங்க தான் வரணும்.
ஆமா ஆமா.
நீங்க என்ன யோசிக்கிறீங்க ஐயா?
ஒண்ணுமில்லே, நான் என்ன யோசிக்கிறதுன்னா எங்கே முதல்ல போறது?
இதுல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு? முதல்ல நீங்க அரண்மனைக்கு தான் போகணும். அதுக்கப்புறமா என்னோட வீட்டுக்கு வரணும்.
இல்ல இல்ல குருஜி, முதல்ல முல்லா ஐயாவை எங்க வீட்டுக்கு தான் அனுப்பணும். ஏன்னா எனக்கு தான் நிறைய தேவை இருக்கு.
ம்.
கொஞ்சம் அமைதியா இருங்க கோத்துவால் அவர்களே, அமைதி. அவர்தான் முதல்ல யாருடைய வீட்டுக்கு போகணுங்கிறத முடிவு பண்ணணும்.
மகாராஜா, நம்மள் ஒரு சுதந்திரமான ஆளு. அன்போடு கூப்பிட்டா யார் வீட்டுக்கு வேணாலும் போவோம். அன்போடு கூப்பிட்டா சாப்பாடு சாப்பிடும். நம்ம எப்போ சந்தோஷமா இருக்கும். நான் போவோம் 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 போவோம்.
என்ன என்ன
அடா அடா அடா, என்ன ஒரு கவலை இல்லாத மனிதன். மகாராஜா கிட்ட அனுமதி கேட்காமலேயே அவரு போயிட்டாரு.
மகாராஜா, நானும் முல்லா ஐயாவுக்கு துணையா போயிட்டு வரேன். நான் கிளம்புறேன்.
என்னாச்சு குருஜி?
அது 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 வந்து மகாராஜா, மகாராஜா, எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. அதுக்கு வந்து நீங்க தான் பதில் சொல்லணும்.
என்ன சந்தேகம் உங்களுக்கு?
மகாராஜா, அது வந்து எங்க எல்லாருக்குமே கூட உங்களோட மீசன்னா ரொம்பவே பிடிக்கும். உங்களோட மீச வந்து ரொம்ப அதிக அழகோடையும் சக்தி வாய்ந்ததாவும் அரசர்களுக்கெல்லாம் அரசர் மாதிரி விசேஷமான மனிதரா உங்களை காட்டுது மகாராஜா. மகாராஜா, உங்களுக்கு இருக்கிற மீச வெறும் மீச மட்டும் கிடையாது, அது உங்களோட பெருமையின் அடையாளமா இருக்கு. மகாராஜா, நீங்க இப்போ அந்த கௌரவத்தையே அடகு வச்சிட்டீங்களா? யோசிங்க மகாராஜா. ஒருவேளை பண்டித ராமகிருஷ்ணனால இந்த சவால்ல ஜெயிக்க முடியலன்னா அப்போ என்ன ஆகும்?
குருஜி, நீங்க தேவையில்லாம கவலைப்பட வேண்டாம். ஞாபகம் இருக்கட்டும், விஜயநகர ராஜ்யத்துல எப்பவும் புத்திசாலிகளுக்கும் திறமைசாலிகளுக்கும் எப்பவும் மதிப்பு இருக்கும்.
ஆமா.
அப்புறம் இவரு முல்லா நசுருதீன் அவர்கள் வந்து ஒரு மகான் தத்துவவாதி.
ஆமா.
அதனால எனக்கு என்ன தோணுச்சுன்னா குருஜி, ஒருவேளை இவர் கொடுக்கிற சவாலை நான் ஏத்துக்கலன்னு வைங்க, அது மரியாதை குறைவா இருக்கும்னு தோணுச்சு.
ஆமா.
அப்புறம் பண்டிதர் ராமகிருஷ்ணா மேல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு.
அங்கதான் தப்பு பண்றீங்க மகாராஜா.
என்ன?
இல்ல, ஒண்ணு இல்ல மகாராஜா.
சரி, எனக்கு பண்டிதர் ராமகிருஷ்ணா மேல முழு நம்பிக்கை இருக்கு. அவரு அவருடைய குடுமி அப்புறம் என்னுடைய மீசைய காப்பாத்துவார.
நானும் அப்படிதான் நம்பிக்கிட்டு இருக்கேன் மகாராஜா.
சரி.
முல்லா நஸ்ருதீன் அவர்களே, முல்லா நஸ்ருதீன் அவர்களே.
அரே கோத்வாலியா, நீங்க எப்படி இருக்குது?
நான் அதை எப்படி சொல்லுவேன்?
நிம்பளுக்கு பிரச்சனை முடிஞ்சதா?
நீங்க கொடுத்த யோசனைப்படி வீட்டுக்குள்ள எல்லா ஆடையும் நான் உள்ள விட்டேன்.
ரொம்ப நல்லது.
ஆனா பிரச்சனை இன்னும் அதிகமா தான் ஆயிருக்கு.
அப்போ நீங்கள் ஒண்ணு செய்யணும், அந்த ஆடுகோ எல்லாத்தையும் வெளியே அனுப்பு.
ஆ செய்யறேன். உள்ள இருந்து வெளியே அனுப்பணுமா?
நம்ம சொல்றதே நிம்பல் செய்யறான், நிம்பல் பிரச்சனை முடிஞ்சு போறான், புரிஞ்சுதா? நான் போகுது. போவும் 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 போவும்.
அட, எல்லாத்தையும் வெளியே விரட்டணும்னா எதுக்கு உள்ள கூட்டிட்டு வரணும்? ஐயோ, இந்த மனுஷன் பண்றதெல்லாம் விசித்திரமாவே இருக்கே.
ராமா, அது எப்படி ஒருத்தர் கேட்காத ஒரு பொருளை கண்டுபிடிச்சு கொடுக்கறது? அவர் கேட்ட புதிரே முதல்ல தப்பு. நீ வேற ஒத்துக்கிட்டு வந்திருக்க. என் வாழ்க்கை இப்ப ஆந்திரத்துல தொங்கிட்டு இருக்கு. நீ எல்லாம் ஒரு நண்பனா?
பந்து, ஒரு மகாராஜாவுக்கு அவரோட மீசையும் ஒரு பண்டிதனுக்கு அவனுடைய குடுமையும் அவங்க உயிரை விட முக்கியம். நீ கவலைப்படாம கொஞ்சம் அமைதியாயிரு.
வணக்கம் பண்டித ராமகிருஷ்ண ஐயா.
வணக்கம் துக்குராவ்.
பண்டித ராமகிருஷ்ண ஐயா, என்ன இன்னைக்கு நீங்க ரொம்ப கவலையா இருக்கீங்க? இன்னைக்கும் உங்களை மகாராஜா ஏதாவது பிரச்சனையில மாட்டி விட்டுட்டாரா?
இல்ல இல்ல துக்குராவ், நான் ஒரு முக்கியமான வேலையா போறேன். நாம அப்புறமா பேசலாம். நான் கிளம்புறேன்.
அட கேளுங்க ராமகிருஷ்ண ஐயா, இந்த கவலை சாவு மாதிரி. எதுக்காக கவலைப்படணும்? வாழ்க்கையில சந்தோஷமா இருங்க. இல்லனா இவ்வளவு பெரிய பதவியில இருந்து என்ன பிரயோஜனம்? நான் சொல்றதை கேளுங்க. கொஞ்ச நாள் விடுமுறை எடுத்துக்கிட்டு குடும்பத்தோட அழகான ஒரு இடத்துக்கு சுற்றுலா போயிட்டு வாங்க.
சரிங்க, சரியா சொன்னீங்க. நான் கண்டிப்பா இதை பத்தி யோசிக்கிறேன்.
சரி, போயிட்டு வாங்க. நான் கோயிலுக்கு போறேன். கடவுள்கிட்ட நான் வேண்டினது நிறைவேறி இருக்கு. அதுக்கு நன்றி சொல்ல போறேன். போயிட்டு வரேன்.
போயிட்டு வாங்க. பிரசாதம் பிரசாதம் நம்ம எப்பவும் கேட்காமலேயே கொடுப்பாங்க. இப்ப நானும் கோவிலுக்கு போய் ஆகணும்.
அம்மா, நீங்க எங்க போயிட்டீங்க? நீங்க காணோன்னு ரொம்ப பயந்துட்டேன். ஒரு தீர்க்கதரிசி மகாத்மா வந்தாரு. அவரோட உபதேசம் கேக்குறதுக்காக நான் போயிருந்தேன். அப்பாடா,
ஆச்சல்யம், அம்மாக்கு பிடிச்ச லட்டு கொடுத்துட்டாங்க. கண்டிப்பா ஏதோ தப்பா இருக்கு.
இந்த லட்டுவ பிரசாதமா உபதேசத்துக்கு அப்புறம் எல்லாருக்கும் கொடுப்பாங்க. மகாத்மா அவர்கள் அவரோட உபதேசத்துல என்ன சொன்னார்னா, ஒரு மனிதனுக்கு ரொம்பவும் பிடிச்ச பொருள் எதுவா இருக்கோ அத மத்தவங்க கூட பகிர்ந்துக்கணும். அப்போ நம்ம மனசு நிம்மதியா இருக்கும். எனக்கு இந்த லட்டு எல்லாத்த விட ரொம்ப பிடிக்கும். அதனால என்னோட மனசுக்கு நிம்மதி கிடைக்கிறதுக்காக நான் எனக்கு ரொம்பவும் பிடிச்ச லட்டுவை உங்க ரெண்டு பேருக்கும் கொடுக்கறேன். அப்ப சரி.
அம்மா, இந்த லட்டு ரொம்பவும் சுவையா இருக்கு. உங்களுக்கு கண்டிப்பா மனசு அமைதியாகும்.
அம்மா, ஒரு லட்டு அவருக்கும் எடுத்து வச்சிடலாம் இல்லையா? நான் என்ன சொல்ல வந்தேன்னா, ஒருவேளை ராமா இங்க இருந்திருந்தா நான் ஒரு லட்டுவை கண்டிப்பா அவனுக்கு கொடுத்திருப்பேன். ஆனா அவன் தான் இங்க இல்லவே இல்லையே. சரியா சொன்னீங்கம்மா. சரி, சாப்பிடுங்க.
ஓம் சந்தனம் வந்ததே நித்யம் பவித்ரதம் பாபநாசனம் ஆபாதம் ஹர்த்தே நித்யம் லக்ஷ்மி வரஸ்து சர்வதா. ஓம் சந்தனம் வந்ததே நித்யம் பவித்ரதம் பாபநாசனம் ஆபாதம் ஹர்த்தே நித்யம் லக்ஷ்மி வரஸ்து சர்வதா.
பூசாரி ஐயா கிட்ட எப்படி பிரசாதத்தை கேக்குறது?
போலாமா பண்டித ராமகிருஷ்ண ஐயா?
ஆ, போகலாம். ஆனா
என்ன அது பண்டித ராமகிருஷ்ண ஐயா?
இல்ல இல்ல ஒன்னும் இல்லைங்க, வாங்க போலாம்.
வாங்க. ஆமா பூசாரி ஐயா, இன்னைக்கு நீங்க பிரசாதம் கொடுக்கலையா?
ஆமா, பிரசாதம் அதேதான். ஏன் இன்னைக்கு கொடுக்கல?
மன்னிச்சிருங்க, பிரசாதம் முடிஞ்சு போச்சு, தயார் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா நீங்க கவலைப்பட வேணாம். இந்தாங்க.
ஐயா.
சொல்லுங்க பண்டித ராமகிருஷ்ண ஐயா. என்னது? அப்படியா? உங்களுக்கு இன்னும் பூ வேணுமா? இந்தாங்க.
ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
வணக்கம் பூசாரி ஐயா.
கடவுள் ஆசீர்வதிக்கட்டும்.
ராஜாராம் ஐயா கோவிலோட உடஞ்ச கூரையை சரி பண்றதுக்கு பணம் கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு.
ராஜாராம் பத்தி நான் என்ன கேள்விப்பட்டாலுமே அது உண்மைதான். அவருக்கு ரொம்ப தாராள மனசு. கேட்காமலேயே நன்கொடெல்லாம் கொடுப்பாரு. கேட்காமலேயே நன்கொடெல்லாம் கொடுப்பாரு. அவருக்கு அம்மாவோட ஆசீர்வாதம் எப்பவும் இருக்கும். வாங்க, உள்ள வாங்க.
பிரசாதம் கேட்டுதான் கிடைச்சது. ஆனா நன்கொடை கேட்காமலே வந்திருக்கு. பிரசாதம், நன்கொடை, நன்கொடை, பிரசாதம், இது ரெண்டுத்துல எது நமக்கு கேட்காமலேயே கிடைக்கும்?